அப்பா தனிடம் அப்பா
நாராயணா. ஐயோ, உங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது.
நீதானே அப்பா.
உன் அப்பா அண்ணா, நம்ம அப்பா
தந்தை யாரே?
என்ன சொல்கிறாய்? பயமா இருக்கிறது அப்பா, உங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது.
அப்பா உன் பாதமே அப்பா நான் பணிந்தேன்.
ஐயோ அப்பா, அப்பா, யாரப்பா இல்லையப்பா. அப்பா, உங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது. அப்பா, ஓய் நாராயண நாராயணா.
அப்பா, என் தாய் தந்தை என்று பாதத்தை வணங்கலாம் என்று போகும் பொழுது என் உருவத்தைக் கண்டு அச்சப்பட்டு ஓடுகிறார்.
ஐயோ, பயமா இருக்கிறது. உங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது.
என்னை பார்த்தால் பயம்.
உங்களை பார்த்ததே இல்லை நான்.
அப்பா, என்னை பெற்ற தந்தை நீதானே.
இல்லையப்பா.
மகனை இத்தனையாக பிறந்து கட்டி பிடித்து செலவலாம் என்று தான் வந்தாய்.
ஆஹா, ஐயோ, நீ நினைப்பது போல் நான் அல்ல. உங்களை பெற்ற தாய் தந்தை நான் அல்ல.
தந்தை நீ இல்லை, தாய்
ஆஹா, நான் இல்லப்பா.
ஏன் பயப்படுகிறாய்?
உங்களை பார்த்தா அப்படி. டேய், எங்கடா போன?
அண்ணா,
உங்க வாய உன்னை விவரமா பெற்றிருக்குது.
ஏய், என்னை பெற்ற தாய் தந்தை நீ இல்லை என்றார் இந்த நரகலோகத்தில் புகுந்திருக்கின்றாய்.
ஐயோ,
தாய் தந்தை இல்லாத குழந்தை இவனை கொன்று விடலாம் என்று வந்தாயா?
ஆஹா, ஐயோ, இல்லை.
என்னை கொல்ல வந்த காலனா இவன்?
ஐயோ, உங்களை பார்த்தால் பயமா இருக்கிறது. ஐயோ, பார்த்தால் பயமா இருக்கிறது. ஏய், ஐயோ, என்ன அடிக்கிறீங்களா? கொடிய பாருங்களே. ஐயோ, ஐயோ, அப்பா. ஐயோ, ஐயோ, அடிக்காதே. வேண்டாமாடா. ஐயோ அப்பா, அசுரவேந்தா, என்ன அடிக்கவோ வேண்டாமாடா. ஏ பரமானந்தா, பொறுமையாக இல்லப்பா. ஐயோ அப்பா, சாமி. ஏ பரமானந்தா,
தாய் தந்தையார் யார்?
அடிக்கின்ற அடியெல்லாம் மஞ்சள் நோகுதே.
சொல்லுங்க கேளுங்களா. அடிக்கின்ற அடியெல்லாம் அங்கம் நோகுதே.
ஏய்
என்னை அடிக்காமலா?
என்னை பெற்ற தாய் தந்தை இல்லை என்றால் என்னை கொல்ல வந்த கொடியவனே வா அருகில்.
ஐயா, அடிக்கின்ற அடையெல்லாம் அங்கமெல்லாம் நோகிறது.
ஓஹோ,
உங்களை பார்த்தால் எனக்கு பயமா இருக்கிறது. ஐயோ, என்னுடைய யாருன்னு கேட்டு தம்பி, அவங்க யாரு, என்ன ஊர் பேர் என்ன கேட்டு?
காலையில இருநூத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறியா?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தரேன்.
புழு காசு வரட்டுங்க.
சரி, வாங்கிக்கோ.
யாரா நீங்க?
யாருடா?
நீங்க யாரு?
சிங்கத்தின் குகையிலே புகுந்து அதன் பிடுகையை பிடித்து ஆட்சி பார்க்கும் திருமணானி
சுரவந்தது.
என்னை கொல்ல வந்த காவலே, உனக்கு யமலோகத்திற்கு பாதை காட்டிவிட வேண்டாக்கிறது.
ஆ, நான் அல்ல.
யாருடைய அனுமதி இன்றி இந்த நரகலோகத்திற்கு புகுந்திருக்கின்றாய்.
ஆஹா, ஆஹா, நான் யார்?
அவன் கதையை முடிச்சிட்டு வந்தான். ஏய், இனிமே சாட்டிட வாடா.
கைகுத்து கைகுத்து.
ஏன் தேய்க்கோட்டுல? ஆஹா, தேய்க்கோட்டுல நான் ஆவணும்.
போடு போடு, தண்டனக்கு தண்டனக்கு போடு.
ஏய், அவன் தொல்லை முடிஞ்சது.
ஆஹா, ஐயோ,
நீ என்னை பெற்ற தாய் தந்தை என்றாய். நீ யார்?
ஓஹோ, என்னை அடித்ததும் உதைத்ததெல்லாம் உங்களுக்கு தாய் தந்தை என்று தெரியும்.
எந்திரு எந்திரு எந்திரு. வர்றவோ பாய் எடுத்துட்டு வர்றவோ இவன் தொல்லை பெருந்தொல்லையா?
டேய், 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 அப்பா, நீ கொடுக்குற அஞ்சு பத்துக்கு எத்தனைடா வாங்குறதா?
ஏய், என்னடா டேய்? ஏய், அப்படி என்றால் உன் பெயர் என்ன?
ஆ, அசுர வேண்டும். என் பெயரோ திருலோக சஞ்சாரி நாரத சிகாமணி.
ஆறுதலா?
உண்மையாகத்தான்
என்னடா இது? என்ன
இது நெஞ்சு,
இது?
இது வயிறு, அது கூக்கு கொண்டு தண்ணி.
இது உன் பெயர் நாரதனா?
நாரத சிகாமணி உண்மையாகத்தான்.
நாரதனா?
கூறடா காதடா அட காதடா நாடி வந்த செய்தி தன்னை கூறடா.
ஓஹோ.
அதான் நாரத என்பவன் நானடா, நான் நாடி வந்த செய்தி கூறுவேன். அடா நாரத என்பவன் நானடா, நான் நாடி வந்த செய்தி கூறுவேன். ஓ நாரதன், நான் நாரதன், நான் நாடி வந்த தேவியதை கூறுவேன் கூறுவேன். நாராயண நாராயண.
ஏய், நாரதன் என்பவன் யார்?
உங்களுக்கு நானே நானே
எங்களுடைய கோட்டைக்குள் புகுந்து எங்களிடத்தில் வந்திருக்கின்றாயே.
புகுந்து ஓஹோ,
நீ ஏன் சொன்ன எங்க அப்பா அம்மா? இது எங்க அப்பாவா? வச்சு ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்க. நானே எங்க அம்மா யாரும் அப்பா. டேய்,
நான் சொல்கிறேன் சொல்கிறேன்.
சொல் சொல்.
உங்களுக்கு தாய் தந்தை வேண்டும், இவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
அந்த தாய் தந்தை சொன்னா என்ன அடிக்க மாட்டீங்களே,
ஆஹா.
நிச்சயமாக அடிக்க மாட்டேன்.
முத்தம் கொடுப்பாயா?
ஆ.
இதோ உங்களுடைய பெயர் என்ன?
என் பெயர் நரகாசுரன்.
உன் பெயர்?
மிருகாசுரன்.
என் தம்பி பிச்சமாசுரன் இருக்கின்றான். என் தாய் தந்தையை கண்டுபிடித்து வருவன் என்று கையில் கங்கணம் கட்டி கொண்டு இந்த மூன்று லோகத்தை சுற்றி இருக்கின்றான்.
ஆஹா,
வருவான் வாகை பூசூடி.
சந்தோஷம்.
ஆ ஆ
அதாவது இப்படி மூன்று பேர் இருந்தாலும் உங்களுக்கு தாய் தந்தை ஒன்று வேண்டுமா?
ஆ. ஆமா ஆமா.
பரவானே. தேவோ தம்பியாகப்பட்டவன் என் பேர் என்ன?
ஆ
கடைசி சொல்லுங்க என் பேரு.
பிச்சமாசுரன்
அந்த பிச்சமகாசூரன் எங்கே சென்றான்?
ஆ. எங்கே?
என் தாய் தந்தையை கண்டுபிடித்து வருவன் என்று மூன்று உலகத்திற்கும் சுற்றி கொண்டிருக்கின்றான்.
அவன் சுத்தி கொண்டிருக்கின்றான்.
ஆ.
வருவான் வருவான் வாகை பூசூடி.
வருவான்.
அண்ணா வெற்றி வெற்றி தாய் தந்தை கிடைத்து விட்டார் என்று சொந்தம் கொண்டாடி நாங்களும் குடும்பமாக வாழ்வோம்.
நரகாசுரனே,
நமக்கு அப்பா அம்மா கிடைப்பாங்க.
நரகாசுரனே, டே மிருகாசுரனே, நான் சொல்வதை கேளுங்கள்.
ஆ. என்ன?
இதோ நான் உண்மையை சொல்லவா?
ஆ. எப்படி?
நான் சொல்வதாக இருந்தா உங்களது மனை இரண்டு மனதும் இடமெடுத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ. ஆ.
அப்படிப்பட்ட சந்தோஷமான செய்தியா?
ஆஹா,
அமைதியாக இருங்க மக்களே. அம்மா அம்மா, நாரதன் என்னமோ சொல்ல வருகிறான்.
அண்ணா.
என் மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டுமா?
உண்மைதான்.
அப்படிப்பட்ட செய்தி என்ன?
இதோ தேவாதி தேவர்கள், சுருளி முக்கோடி தேவர்கள், இப்படி தேவாத உன் தம்பியாகப்பட்டு சென்றான் அல்லவா?
ஆ. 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 ஆ.
அந்த சென்ற தம்பியே நேற்று தினத்திலே அந்த தேவாதி தேவனாக விளங்கக்கூடிய என் தாத்தா ஆகிய கண்ண பரந்தாமன் கொன்று மடித்து விட்டார்.
ஆ. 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 ஆ.
அப்பா மடித்து விட்டார்.
ஐயோ ஐயோ கடவுளே,
ஐயோ! அண்ணா!
ஐயோ!
அண்ணா!
ஐயோ!
அண்ணா!
அண்ணா, ஏ மத்தளவாடா, ஏன்டா எங்க அண்ணா அழுகுறாரு? அண்ணா,
ஒரு மூன்று சிங்கங்கள் போல இருந்தோமே,
ஆ
அதில் ஒரு சிங்கம் ஆண்டு மடிந்து விட்டுதா? ஐயோ கடவுளே, நான் என்னடா செய்வேன் தம்பி பிச்சு மகாசூரா. ஒவ்வொரு மன்னன் தம்பியாக பிறந்து நாம் என்னடா பாவத்தை செய்தோம்?
ஆ
உலகத்தில் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த குழந்தைகள் அம்மா அப்பா என்று மாறி நிற்பார்கள்.
ஆ ஆ
என் தாயை காண்பதற்காக சென்ற தம்பி
ஆ
சண்டாள தேவர்கள், சூழ்ச்சிக்கரமான தேவர்கள்,
ஆ ஆ
அந்த சண்டாள மாயவன் எம்பெருமான்
ஆ
ஒன்று முடித்து விட்டான். கூடி பிறந்தோ சேர்ந்து பிறந்தோ
ஆ
தம்பி உடையான் படைக்கு அஞ்சா
ஆ
இந்த பழமொழிக்கு ஈடாக என் தம்பி இருந்தானே, எங்கோ இமயம் சென்று விட்டது.
ஆ
ஐயோ கடவுளே,
அண்ணா,
நான் என்னப்பா செய்ய முடியும்? என்னையா சொல்லுவேன்?
அசுரவேந்தே,
இருந்து விட்டு போகட்டும். யாருக்கு சண்டை செய்தான்?
இதோ உன் தம்பியாகப்பட்ட தேவனிடத்திலே உண்மையாகத்தான் உண்மையாகத்தான்.
கண்ணனிடத்தில் சண்டை செய்தான். என் தம்பி பிச்சு மகாசூரன் வீரன் வீரமரணம் அடைந்திருக்கின்றான்.
ஆ ஆ ஆ
இதை நான் பெருமை தான் பட வேண்டும், அழுகக்கூடாது.
ஆ ஆ ஆ
அப்படிதானே? உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய கண்ணனிடத்திலே போர் செய்திருக்கின்றான் என் தம்பி.
ஆ
பெருமைக்குரிய விஷயம்.
ஆ
தோற்றாலும் வீரமரணம்.
ஆ
ஆனால் சும்மா விட போவதில்லை தேவர்களை.
தேவர்களை
என் தாய் தந்தை யார் என்று கண்டுபிடித்து என் குடும்பத்தினுடைய உறுதனை கொண்டு இந்த சண்டாள தேவரை சிறைபிடித்து அடியோடு அழிப்பேன்.
ஆ ஆ ஆ
முதலில் என் தாய் தந்தையை கண்டுபிடிக்க வேண்டும்.
உண்மைதான்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தந்திரமாக தான் நீங்கள் செல்ல வேண்டும்.
எப்படி?
இதோ
இத்தனை விஷயத்தை கூறினீங்க அல்லவா?
ஆமா,
நிச்சயமாக என் தாய் தந்தை எங்கிருக்கிறார் இந்த விஷயம் எனக்கு தெரிய ஆ சொல், எங்க அப்பா அம்மா எங்க இருக்கிறாங்க?
அப்படியா? இதோ அமராவதி பொன்னுலோகம் தேவலோகம் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர பகவான், அதாவது தேவர் சபை அமைத்திருக்கின்றார் என்று
ஆ ஆ ஆ
சரி,
அங்கே சகல தேவர்களும் சூழ்ந்திருக்கின்றார்.
ஆ ஆ
உலகத்தில் படைத்தல் காத்தல் அழித்தல்.
உண்மைதான்.
படைத்தல் தொழில் கொண்டது யாரு?
படைத்தோ என் தந்தையார் பிரம்மதேவன்.
படைப்பது அவன்தான்.
உண்மையாகத்தான்.
என்னை படைத்தது அவனை படைத்தது, உன்னை படைத்தது.
அவரேதான், அவர்தான், அவரேதான்ப்பா.
அப்படி என்றால் அவனுக்கு என் தாய் தந்தை யார் என்று தெரியுமல்லவா?
தெரியுமில்ல?
நிச்சயமாக உன் பேச்சை கேட்டு தெய்வலோகம் போலாமா?
உண்மையாகத்தான். அங்கே சென்றால் உன் தாய் தந்தையும் தெரிந்து கொள்ளலாம், உன் தம்பியை மடித்தவனும் நீ கொள்ளலாம்.
நிச்சயமாக.
உண்மையாகத்தான்பா.
இதில் ஏதும் சூழ்ச்சி இல்லையே?
சூழ்ச்சி எதுவும் கிடையாது. உங்களுக்கு தேவலோகம் தெரியுமா?
எப்படி போகுது?
நான் முன்பே செல்கிறேன், தாங்கள் பின்பாக வந்தீரா அனைவருமே பார்த்துக் கொள்ளலாம்.
உன்னை நம்பி வந்தா நீ என்ன பண்ணுவ?
இதோ உனக்கு நான் துணையாக இருப்பேன்.
ஆ
துணையாக இவனை நம்பி போலாமா?
ஆமா,
போலாமா என்ன?
சகல தேவரும் சூழ்ந்திருப்பாங்க.
அக்கா போகட்டுமா என்ன? போனா?
வந்தா போதும், நான் முடிச்சிருவேன்.
என்னத்தா?
இல்லப்பா, உன் தாய் தந்த பிரச்சனைய தேவர்களை, அதாவது இவங்க தானே நான் சொல்லிடுவேன்.
அப்படியா?
ஏன்னா உங்களுக்கு அதானே அப்பா அம்மா தான் தேவை.
ஆ ஆமா.
வந்தீங்கன்னா கண்டிப்பா உண்மையாக பார்த்து கொள்ளலாம்.
ஏ
ஆ
உன்னை நம்பல. போகட்டுமா வேண்டாமா? நாளைக்கு பிரச்சனை வந்து ஊருக்காரங்க சொல்லுங்க. போ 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 போ
புறப்படுவோம், வாருங்கள் போகலாம்.
ஆ
போ.
அப்படி இதோ சந்திரமாக இப்பொழுது எல்லோர்களையும் அழைத்து வந்துவிட்டு இந்த சகல தேவர்களும் சூழ்ந்திருக்கும் சபைக்கு இந்த அரக்கர்கள் இருவரும் வந்தால் வந்தா போதும், இதுக்கு மேல அவங்க பார்த்துக்கலாம். புறப்படுவோம். அம்மா, அப்பா, தாத்தா. ஆ தந்தையே, அப்பா, எல்லோரும் தாய்.
மகனே நாரதா, மகனே நாரதா, வா நாரதா வா.
அப்படியா?
சபையில் ஏதோ குறை உண்டதல்ல என்று நினைத்தேன்.
ஆஹா,
ஆனா நீ வந்த உடனே அது நிறைவே விட்டது.
அப்படியா?
உண்மைதான்,
சகல தேவர்கள் சூழ்ந்து காட்சி வைக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
அதான் அதான். எங்க அப்பனை பாத்தீங்களா? எங்க அப்பா எங்க அப்பா தந்தையே சரணம் அப்பா. வா தாயே வந்தானே
நாரதா, வாழ்வாய் வாழ்வாய்.
எனது தாயே. அப்பா உங்க பாதமே சரணம் அப்பா.
அப்படியா?
சகல தேவர்களுக்கும்
நாரதா,
உண்மையாகத்தான் தாயே தந்தையே, சகல தேவருடைய பாதத்தை இந்த திருலோக சஞ்சாரி நாரநாயகனா உங்கள் பாதத்துக்கு அடியேன் சேவித்தேன்.
சரி நாரதா, தாய் தந்தையை பார்த்து படித்த அப்படின்னா இன்னும் ஏழே ஜென்மங்கள் எடுத்தாலும் சரி, நீயே எனக்கு மகனாக பிறக்க கிடவுது.
சரிம்மா. தாயும் பிள்ளையும் வந்து
ஏப்பா இருந்தாலும் இன்னைக்கு வேற எங்கேயுமே இடம் கிடைக்கலையே உனக்கு.
அம்மா தவறாக எடுத்துக் கொள்ள வேண்டாம்.
ஆஹா,
சகல தேவர்களும் சூழ்ந்திருக்கு சபைக்கு பார்ப்பதற்காக வந்தேன், ரசிப்பதற்காக வந்தேன் அம்மா.
சரி, அப்படியே வேற எதுவும் இல்லை.
அம்மா உங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன்.
ஏய், இதுதான் தெய்வலோகமோ?
ஆமா,
இந்த தெய்வலோகத்தில் தான் தாய் தந்தை இருப்பார்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், போகலாம், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், போகலாம், வாங்க போலாம், வாங்க.
அழைத்து பார்ப்போமா? ஏய், பத்திரமா இருப்பாங்கல்ல?
நான் முன்பே சொல்கிறேன், பின்பே வாருங்கள்.
அம்மா
புறப்படுங்கள்.
அப்பா
அம்மா
அப்பா
பிரம்மதேவரே, என்றுமே இல்லாமல் படிக்கு இந்த தெய்வலோகமே கிட்டு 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 வேற நடுங்குகிறது.
என்ன நாய்
என்ன காரணமாக இருக்கும்?
அம்மா
யாரு யாரோ
அண்ணா
அப்பா
யாரோ சத்தம் யார் என்று பார்ப்போம்.
வா
அப்பா தரிணமே, அப்பா தரிணம் அப்பா
அப்பா
யாரு?
அண்ணா யார் அப்பா?
அப்பா தரிணம் அப்பா
யாரா நீ?
அப்பா உன் பாதமே
ஏங்க உங்க பையனா? ஏய், ஏன் பையங்க?
அப்பா நான் பணிந்தேன்.
நான் எங்க பார்த்து அம்மா அம்மா வர்றேன்.
அப்பா மல்லிகையே, அப்பா மலர்பறித்தே.
அண்ணா, இதுல யாருண்ணா நம்ம அப்பா?
அப்பா எனக்கு தெரியல.
அண்ணா அண்ணா, இது இதுதான் நம்ம அம்மாவா?
இத்தனை தேவாதி தேவர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கின்றார்.
ஆ
குபேரன், கிரி பகவான், பிரம்மதேவன், தேவேந்திரன்.
ஆ ஆ.
யாரு தேவேந்திரன் யாரு பிரம்மா எனக்கு ஒண்ணும் புரியலையே. எங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஐயா, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. நம்ம அப்பா அம்மா கடைக்கு போறாங்க.
எட்டி உதச்சிடா குண்டு பயல.
அப்பாடா, பிறந்ததுல இருந்து இன்னும் பார்க்கல, இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரே சந்தோஷம் தான்.
ஏண்டா இவ்வளவு அழகான முகத்தோடு பாசத்தோடு அப்பா அப்பா என்று அருகிலே வருகிறோம்.
ஆ
தேவாதி தேவர்கள் முகத்தை கண்டு அஞ்சி அஞ்சி போகிறார்.
ஆ.
போய் பார்ப்போமா? அருகில் போய் ஓடாதே.
அப்பா எங்கப்பா எங்கப்பா ஐயா மாயையா எங்கப்பா?
அண்ணா, அண்ணா, இது நம்ம அப்பாவா?
நீ தானே எங்க அப்பா.
அண்ணா, அம்மாங்க
நான் பாரு, எனக்கு தெரியாம எங்கேயோ பிள்ளை பெத்துட்டு வந்தியா?
இறக்கி விட இறக்கி விட சொல்லு.
இரு நான் கேக்குறது.
அம்மா,
அட கண்டர் வழி பிள்ளை இரு பிள்ளை கேக்குறேன்.
யார் இறக்கி விடுறாங்க?
நீ அப்பாவா?
யாருடா?
நீ அப்பா.
என் புத்தி கெட்ட மனசா, எனக்கு தெரியாம எவகிட்ட போய் பிள்ளை பார்த்தேன்? போட்ட கண்ணு எவகிட்ட போய் பிள்ளை பார்த்தேன்?
நான் இல்லடி, யாருக்கு தெரியும்?
அப்ப இது யாரு? இந்த ரெண்டு பசங்க யாருக்கு பார்த்த? யாருக்கு பார்த்த? உன்னதான் அப்பா அப்பாங்கிறாங்க.
நான் எனக்கு பொறுக்கல.
உனக்கு பார்க்கலையா? அப்ப எதுக்காக உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுறான்?
நான் இல்லடி.
எது கூப்பிடுறான்? எது கூப்பிடுறான் அப்பான்னு?
அம்மா.
ஐயோ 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 பேய் ஐயோ பேய் ஐயோ
அப்பா
அப்பா
அதுதான் அப்பனா.
நீ தானே எங்க அப்பா.
இல்லடா இல்லடா ஐயோ அப்போ இதுதான் எங்க அம்மா.
ஏ நான் இல்லப்பா.
அப்பா அப்பா
டேய்
டேய் மகனே, அப்பா, நான் பெத்த மகனே, அப்பா, டேய் மகனே,
அப்பா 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 என்னை எப்படி அப்பா பெத்த?
உங்க அம்மால ஓ
நீ தானே எங்க அம்மா.
அண்ணா அண்ணா, அம்மா அங்க பாருடா.
போ, போ, போ. ஏய் பைபாஸ்ல போயிடாதப்ப வெட்டி போடுவாங்க. அம்மா
ஏ நான் உங்க அம்மா இல்ல. எபிசோட தலையில என்னால பேக்க முடியாது. அப்பா குளூடுக்குள்ள பேக்கங்காட்டியே வயிறெல்லாம் வெடிக்குது. எபிசோட தலை என்ன தான் வெளியே போய் புடுங்கி எடுக்கிறது.
இவரை பார்த்தால் தான் என்னை திரும்ப அப்பா போட்டு.
கொட்டை பிரிங்க போது துணி வாங்கி
நீ தானே எங்க அப்பா?
ஆமாடா.
ஆமாண்டா
அப்பா அப்பாடா.
அப்பா.
துணி வாங்கி கட்டுறா.
நான் இப்போ ஒரு பாட்டு பாடணும்ல, அந்த பாட்டு நீ என்ன மாதிரியே பாடுவேன்னு சொன்னாங்க.
ஆமா. எப்படி எப்படி உடனே பாடுறா?
அந்த பாட்டு பாடுப்பா. அப்பா சரினாமே, அப்பா சரினாம் அப்பா.
தெரியாதாடா.
எந்திரிச்சுன்னா ஒரு அடி கூட போயிடுவேன். எந்திரி பாடு.
மங்களா
பாடு.
அந்த பாட்டு எனக்கு தெரியாதடா கண்ணே. வேற பாட்டு வேணா பாடுவேன்.
நீ பாடு, நான் நான் விடுவேன்.
பாடு.
சரி மங்களம் பாடு.
மங்கள நான் பாட தெரியுதுப்பா.
சரி குழந்தை பாட்டு தான் ஒரு பாட்டு பாடு. வாயா பாடு.
யூடியூப் யூடியூப் அப்பா சரினாமே.
அப்புறம்
அதான்
சரி பையன் குழந்தை பாட்டு பாடுறான், நான் பாடுறேன்.
என்ன ஊரு, எந்த தேசம், எந்த ஊரு?
இருப்பா இவங்க எங்க அம்மாவை தெரியாம தான் நான் இருக்கிறேன். கோயிலாக எங்கடா போகுது? எங்க அம்மாவை கண்டுபிடிச்சு.